திமுகவில் மாநில இளைஞரணி பொறுப்பாளராக இருக்கீங்க. இப்போ முதன் முறையாக தேர்தலில் போட்டியிடுறதுக்கான அந்த வாய்ப்பு கொடுக்கப்பட்டிருக்கு. இந்த தேர்தல் அனுபவம் அப்படிங்கிறது எப்படி இருக்குது? மக்கள் என்ன சொல்கிறாங்க?
திமுகவில் வந்து முதல் தேர்தலில் நாங்கள் தேர்தலில் நீங்கள் போட்டியிடுற வாய்ப்பு கிடைச்சாலும், ஆனால் எல்லாருமே எங்கள் நிர்வாகிகள் எல்லாமே பல ஆண்டு காலம் உறுப்பினராக இருந்த காலத்திலிருந்து சின்ன வயசுலேருந்து தேர்தல் பணி செய்து எல்லாருமே வந்து ஒரு அனுபவமிக்க ஒருவராக தான் திமுக உறுப்பினர்கள் எல்லாருமே இருக்கிறோம். மக்கள் ஒரு மனநிலை வந்துங்க, தலைவர் தளபதி ஸ்டாலின் ஐயா தான் வந்து ஒரு பாதுகாப்பான முதலமைச்சராக நினைக்கிறாங்க. பெண்களுக்கும் சரி, உழவர்களுக்கும் சரி, தொழிலதிபர்களுக்கும் சரி, எல்லாத்துக்குமே தமிழ்நாட்டுக்கு ஒரு காவலனாக நினைக்கிறாங்க. அது ஒவ்வொரு இடத்துலையும் பார்க்குறோம். அந்த உரிமை தொகை கொடுத்தது, ஒரு இப்போ மோடியை வந்ததுக்கப்புறம் இந்த விலைவாசி எவ்வளோ ஏறிச்சுன்னு உங்களுக்கு நல்லா தெரியும். 400 ரூபாய்க்கு இருந்த சிலிண்டரு 10 ஆண்டு காலத்தில் 1200 ரூபாய்க்கு வந்தது. அதை அன்றைக்கி 500 ரூபாய்க்கு நான் வந்தோடனே பண்ணி தரேன்னு சொன்னங்காட்டி மக்கள் மனசில் அப்படி ஒரு பூரிப்பு, அப்படி ஒரு சந்தோஷம். தலைவர் அவர்களுடைய இந்தியா கூட்டணி அமைந்தவுடன் முதல் கையெழுத்தாக அந்த 500 ரூபா அமையணும்னு எல்லாம் ரொம்ப விரும்புகிறாங்க. கேஸ் சிலிண்டர் 500 ரூபா பண்ணணும்னு விரும்புகிறாங்க. அது ரொம்ப மக்கள் மத்தியில் ரொம்ப எழுச்சியாக இருக்குது. அதே மாதிரி தான் டீசல் 65 ரூபா. அந்த டீசல் 65 ரூபாய்ங்கிறது விவசாயிகளுக்கும் உழவர்களுக்கெல்லாம் தொழில் பண்ணுறவங்களுக்கு, லாரி டிரான்ஸ்போர்ட்டர்ஸ் அனைத்து விலைவாசியும் குறையிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குதுன்னு மக்கள் சிந்திக்கிறாங்க.
இப்போது தொகுதியோட பிரச்சனைகள்லாம் என்ன அப்படிங்கிறதெல்லாம் புரிஞ்சிருப்பீங்க. இப்போ மக்களுக்கு என்ன மாதிரியான வாக்குறுதிகளை இப்போ நீங்கள் கொடுத்துருக்கீங்க இந்த தொகுதியில்?
இங்கே வந்து பொல்யூஷன் வந்து ஈரோடு கொஞ்சம் அதிகமாகிருச்சு. ஈரோடு, குமராபாளையம், திருப்பூர், கரூர், இந்த மாதிரி பள்ளிப்பாளையம் இந்த ஏரியாவிலெல்லாம் பொல்யூஷன் அதிகமாகிருச்சு. இதனால் எங்களுக்கு வந்து புற்றுநோய்கள் நோய்கள் அதிகமாக வர்றதுனால அகில இந்திய அளவில் மிகப்பெரிய எப்படி ஒரு எய்ம்ஸ் வந்து வந்தால் எப்படி இருக்கும்னு நம்ம சொல்கிறோம். ஆனால் அவங்க கொண்டுக்கிட்டு வரல. ஆனால் இந்திய கூட்டணி வந்தோடனே அதை ஒரு அகில இந்திய அளவில் ஒரு கேன்சர் இன்ஸ்டிடியூஷன் ஒன்று ஆரம்பித்து, ஆராய்ச்சி மையம் ஆரம்பித்து மக்களுக்கு ஈரோடு மக்கள் பாதுகாக்கப்படணுங்கிறதான் என்னுடைய முதல்ல வாழ்றதுக்கு முதல்ல நம்ம நோயில்லாத ஒரு வாழ்வை கொடுக்கணுங்கிறத என்னோட முதல் இதாக இருக்கிறேன். இரண்டாவதாக சுத்திகரிப்பு நிலையம் எப்படி ஒரு காமன் ட்ரீட்மெண்ட் பிளான்ட் அமைச்சு இதையெல்லாம் ஒருங்கிணைச்சு பண்ணணுங்கிறத 2010 தலைவர் கலைஞர் அவர்கள் முதலமைச்சராக இருக்கிற இதை முன்னெடுத்தாங்க. அதுக்குள்ளே ஆட்சி மாற்றம் வந்தது, பிஜேபி வந்தாங்க, அவங்க கடப்பில் போட்டாங்க. அவங்க கிடப்பில் போட்டதுக்கப்புறம் தான் இந்த 10 ஆண்டு காலம் இவ்வளோ ஈரோடு வந்து நோய்வாய் அதிகமாயிருச்சு. இதை வந்து நான் வந்து என்னோடய உணர்வு ரீதியாகவே நான் இதை வந்து மனசுக்குள்ளே நான் அதை நினச்சிட்டு இருக்கிறேன். நான் கேண்டிடேட்டாக வர்றதுக்கு முன்னாடியே இதை முன்னெடுக்கணுங்கிறதுல நான் உறுதியாக இருந்தேன். ஒரு சில திட்டங்களாக இருந்தாலும் அது காலத்துக்கும் பேர் சொல்ல பயன்படுற திட்டமாக இருக்கும்னு நான் நினைக்கிறேனுங்க.
இப்போ ஈரோடு தொகுதி பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா திமுக, அதிமுக, பாஜக கூட்டணியில் தமாக, நாம் தமிழர் என ஒரு 4 முனை போட்டி அப்படின்றது இருக்குது. உண்மையிலுமே களத்தில் யாருக்கு யாருக்குமான போட்டியாக இருக்கும்? உங்களுக்கான போட்டியாளராக யாரை பார்க்குறீங்க?
இல்லை, நான் களத்தில் வந்து போட்டியாளரே இல்லைன்னு தான் நினைக்கிறேன். ஏன்னா எங்களுக்கு சாதனையால் தான் எங்களுக்கு வந்து மிகப்பெரிய அண்ணன் தளபதி ஸ்டாலின் ஐயாவுடைய சாதனை தான் எங்களுக்கு மிகப்பெரிய பக்கபலமாக இருக்குது. எங்களுக்கு போட்டியாளரே இல்லை. ரெண்டாவது அதிமுக வேட்பாளரே இல்லையே. அவங்க வந்து பார்த்திங்கன்னா பிஜேபி கேண்டிடேட்டை இப்போ களமிறக்கியிருக்கிறாங்க. அவரை வந்து கூட நேற்று ஒருத்தர் சொன்னார், அவர் அக்ரிமெண்ட் ஆற்றல் அப்படின்னு சொல்லி சொன்னார். அக்ரிமெண்ட் போட்டு தான் வந்திருக்காராமா. இங்கே அடுத்த 3 மாதம் கழித்து வேறு ஏதோ கட்சிக்கு போகிறதா அக்ரிமெண்ட் போட்டிருக்காரா, அந்த மாதிரி தான் சொல்லிக்கிறாங்க. நாங்கள் சொல்லலை, பப்ளிக் சொல்கிறாங்க. ரெண்டாவது வந்துங்க, நாங்களாம் பிறந்து வளர்ந்து படித்தது எல்லாம் இங்கே தான். நாங்கள் ஒன்றும் வெளிநாட்டில் படிச்சுட்டு மற்ற கேண்டிடேட்டாட்ட நாங்கள் வந்து வெளிநாட்டில் படிச்சுட்டு வெளிநாட்டு இதை கொண்டு வந்து நாங்கள் அங்கே புகுத்தலை. நாங்கள் எங்களுடைய அதாவது சிறுக வாழ்ந்தாலும் கூடி வாழணும் அந்த மாதிரி ஒரு எண்ணத்தில் தான் எல்லாத்தோட மக்களோட மக்களாக தான் இருக்கணும்.
ஆற்றல் அசோக்குமார் அப்படிங்கிற எதிர்த்து நிற்கக்கூடிய கேண்டிடேட் பார்த்தீங்கன்னா ஒரு கோடீஸ்வர வேட்பாளராக இருக்கீங்க. அவருடைய பணபலம் அப்படிங்கிறது இருக்குது. இதெல்லாம் எப்படி எதிர்கொள்வீங்க?
இந்த ஈரோட்டில் பணமாக குணமானது அன்றைக்கி போயிட்டுருக்கு. கண்டிப்பாக குணம் வெற்றி அடையும்னு நான் கேட்டுக்கிறேங்க.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.